பொதுவாக மாற்றுத்திறனாளி குழந்தைகளை தளபதி கீழே போய் தான் பார்ப்பாரு. ஆனா இவர் ரொம்ப ஸ்பெஷல், நான் மேலதான் வருவேன், மேல வந்து உங்களை பார்க்கணும்னு அடம் பிடித்து வருகிறார். மதுரை மாநகர் வடக்கு மாவட்டம் இ ஆலன் ஜோன்ஸ். உலக சக்கரத்தை புரட்டி போட போகிற ஒரு நம்பிக்கை சக்கரத்தில் வந்திருக்கிறார் ஆலன் அவர்கள்.
Good morning, everyone. Welcome, Vijay Anna. My name is Alan Jones. I am came from east side of Madurai, Sawal Dandinagar. I complete my education in Saint Michael Matric Higher Secondary, Secondary School. In twelfth, I got five hundred sixty-two marks. I want to thank my school chairman sir, correspondent ma'am, and principal sir, and all my lovable teachers and friends. All of them helps me in every ways. The management gave me a free education, and I want to give a heartfelt thank to that. My parents also gave me a full help and support. I got affected by muscular dystrophy disease. For this problem, no medicines are found in the world. I came Chennai and visited you. That gives me very happy. Always being in home, this Chennai travel gave me a new experience. All students must get motivated and inspired from me. I am so happy to share this stage with you. I brought you a gift for your birthday. I requested to keep this in your home. Wish you a advance happy birthday, Anna. Thank you.
வாழ்த்துக்கள் ஆலன்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து ம மதுரை மாவட்டம் கிழக்கு தொகுதியிலேருந்து வர்றோம். என் பையன் ஆலன் ஜோன்ஸ். இவன் வந்து மஸ்குலர் டிஸ்ட்ரஃபி அப்படின்ற ஒரு தசை சிதைவு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கான். இதுக்கு மெடிசினே கிடையாது வேர்ல்டில், இன்னும் ரிசர்ச்சில் தான் இருக்குது. இது என்ன ஆகும்னா நாள் ஆக ஆக உடம்புல இருக்க செல்ஸ் எல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வரும், ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் குறையும். இருந்தாலும் நாங்கள் வந்து ஒரே ஸ்கூலில் தான் படித்தான். படித்தது அந்த ஸ்கூலில் வந்து மேனேஜ்மெண்ட்டில் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க, ஃப்ரீயாகவே படிக்க வச்சாங்க. எங்கள் chairman sir, Karas ma'am, principal sir, teachers எல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இவனால் ஏ டு இசட் எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஒரு அரை டம்ளர் தண்ணியை கூட தூக்க முடியாது கையில். பேனா பிடிச்சி எழுத மட்டும்தான் முடியும். நாங்கள் தான் புக்ஸு, சாப்பாடு, யூரின் எல்லாமே எவ்ரி திங் எல்லாமே கூட இருந்து நாங்கள் பண்ணுவோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து ரேஷன் கடையில் வெயிட்டராக வேலை பார்க்குறாரு, அரிசி நிறுத்து போடுவார். அவ்வளோ கஷ்டத்தோடு தான் இருந்தோம். வீட்டுக்கும் ஸ்கூலுக்கும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் தூரம். அவன் வீட்டுக்கும் ஸ்கூலுக்கும் மட்டும்தான் இவ்வளோ நாள் போயிருக்கான். ஃபஸ்ட்டு டைம் இதான் இவ்வளோ தூரம் ஒரு நானூறு ஐநூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்திருக்கான். அதுவும் விஜய் அண்ணா வந்து எங்களை வந்து எங்களுடைய மாவட்ட செயலாளர் வந்து எங்களை தேடி இவன் வந்து இவ்வளோ படித்து இவ்வளோ மார்க் எடுத்துக்கான்னு சொல்லி கண்டுபிடிச்சி வீட்டுக்கே வந்து ரொம்ப கௌரவிச்சாங்க. ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இதான் ஃபஸ்ட் டைம் வந்து எல்லாருமே அன்னை வந்து கீழே போய் தான் வந்து பொன்னாடை பற்றி எல்லாமே பண்ணாங்க. நான் வந்து ரொம்ப ஆசைப்பட்டேன் ஸ்டேஜுக்கு வந்து நான் பண்ணணும் அப்படின்ட்டு. ரொம்ப thanks அண்ணா. லைஃப்பில் மறக்கவே முடியாத ஒரு மூமெண்ட்டு இல்லை. Thank you, thank you so மச்ண்ணா.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.